இப்போ ஆல்மோஸ்ட் I'm thirty ஃபைவ்னு வச்சுக்கோங்களேன். நான் கல்யாணத்தப்போ வாங்கின பில்லெல்லாம் இப்போ இருக்காது. இப்போ நான் அந்த நகையை கொண்டு போய் என் ஃப்யூச்சர் யூஸுக்கு வைக்கணும், இல்லை என் குழந்தைங்களுக்கு வைக்கணும் அப்படின்னா நீங்கள் பில்லு கேட்டிங்கன்னா நான் எந்த கடைக்கு போவேன்?
இப்போ ஒரு பதினஞ்சு வருஷம் இருபது வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின பில்லை நம்ம வச்சுருப்போமா? ரெக்கார்டு வேணும்னா எப்படி பண்ண முடியும்? அது நீ அதில் ஹாலோ மார்க் இருக்குது, அவங்களே விற்பாங்க, அவங்களே வைக்கிறாங்க, அவங்களே எடுக்கிறாங்கன்ற மாதிரி தான் இதெல்லாம்.
இருபத்தி ரெண்டு கேரட்டுக்கு மட்டும் தான் நாங்கள் காசு தரோம், பதினெட்டு கேரட்டுக்கு தர மாட்டோம்னு சொல்கிறாங்க. அப்போ இனிமேல் பதினெட்டு கேரட்டு விற்காதீங்க.
எங்கள் அப்பா வந்து சம்பாரிச்சு வச்சு கொடுத்தாரு, ஒரு மோதிரம் போட்டுக்கன்னு சொல்லி கொடுத்தாரு. எங்கள் அப்பாவும் போயிட்டாருன்னு வச்சுங்களேன், அதுக்கு நான் எங்கே போய் ஆவணத்தை தர்றது? எங்கள் அப்பாவே போயிட்டாரு, ஆவணம் எங்கே இருக்கும்? இதெல்லாம் ஒரு ரூல்ஸா சார்? இதெல்லாம் ஒரு ரூல்ஸுன்னு போட்டு ஏன் சார் எங்களை வந்து கொலை பண்ணுறீங்க?
இந்த மிடில் கிளாஸ் எப்படின்னா போட்டு ஜுவல்ஸை வந்து அழகு பார்க்குறதுக்கும் ஒன்று வச்சுருக்காங்க, இன்னொன்று நமக்கு தேவைக்கு அதை யூஸ் பண்ணிக்கிறதுக்காக தான். இவங்க சொல்கிற ரூல்ஸ் எல்லாம் பார்த்தா நம்ம அழகு பார்க்குறதுக்கு மட்டும்தான் வச்சுருப்போம். நம்ம நம்மளுக்கு கஷ்டன்ற போது அதை யூஸ் பண்ணிக்கவே முடியாது.
இவங்க மொத்தமாக வேறு ஏதோ பிளாக் மார்க்கெட்டில் ஏதோ பண்ண போகிறாங்க போல இருக்குது. அதனால தான் இதோடைய ரூல்ஸ் எல்லாம் இப்போ மாற்றிட்டு இருக்காங்க.
Dialogue Tamil சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஆதித்யா. இன்றைக்கி மக்கள்கிட்ட போய்ட்டு ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து ஒரு ஒம்பது புது ரூல்ஸ் போட்டாங்க. இந்த ரூல்ஸ் எல்லாம் மக்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கா இல்லையா அப்படின்றதான் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க போய் கேட்கலாம். Welcome to Dialogue Street. Reserve Bank of India வந்து ஒரு ஒம்பது புது ரூல்ஸ் போட்டிருக்காங்க. அந்த ரூல்ஸ் பற்றி தான் இப்போ அடகு வைக்கிற தங்க நகைக்கெல்லாம் எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் மட்டும்தான் நாங்கள் கடன் கொடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. இது மக்களுக்கு எந்த அளவுக்கு பாதிப்படையும்னு நினைக்கிறீங்க?
எங்களை வந்து சாவடிக்கிறதா நினைக்கிறோம்.
எதனால்?
ஏம்மா இப்போ வந்து நாங்கள் கொண்டு போயிட்டு பேங்க்கில் வைக்க முடியாது, தனியார்கிட்ட கொண்டு போய் நகையை வைக்கணும். தனியார்கிட்ட வைக்கும்போது தனியார் வந்து ஒரு காசு வட்டி எண்பது காசு வட்டிக்கு எண்பது எட்டு பர்சன்ட்டுக்கோ ஏழரை பர்சன்ட்டுக்கோ தர போகிறதில்ல. அவங்க எப்படியும் வந்து மூணு காசு மூன்றரை காசு வட்டி தான் வாங்க போகிறாங்க. அப்போ அவங்கக்கிட்ட வைக்கும்போது அவங்க பொழைப்பாங்க, நாங்கள் சாவோம்.
அவன் போட்ட கண்டிஷன்லாம் தப்பாக இருக்குல்ல. அதில் உன் சொந்த நகைன்றதுக்கு அத்தாட்சி கேட்குறான். எவன் அத்தாட்சி நகைக்கு வச்சுருக்கான்? கிடையாது இல்லை. ஓ கல்யாணம் பண்ணி தராங்க, நகை போடுறாங்க. அவனை பில்லோட நகை தரான். எல்லாம் கல்யாணம் பண்ணும்போது அது காலகாலமாக கல்யாணம் பண்ணுறான், நகை போடுறான். அது பில்லோட இதுக்கும் இதுக்கும் அவன் பில்லு நகை கொடுத்தது இல்லையா?
அவசரத்துக்கு அதை தான் நம்பி இருந்தோம். இப்போ அதையும் அவங்க அந்த அளவு தர மாட்டோம்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கு அடகுக்காரங்களை தான் அடுத்து நம்ம நாட வேண்டியதாக இருக்குது. ஆனால் அவங்ககிட்ட கொஞ்சம் கேட்டு வாங்கிக்கலாம். பேங்க்கு தான் நம்பி இருந்தோம். இனி பேங்க்கில் யாரும் வைக்கிற மாதிரி ஐடியா இருக்காது. ஏன்னா இப்போ அவங்க என்ன சொல்லிட்டாங்க, செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டுன்ட்டாங்க. இவங்கக்கிட்ட கொஞ்சமாச்சும் கேட்டுப்பா, இல்லைப்பா ஒரு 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 லட்ச ரூபா நகைக்கு அவங்க இவங்க எவ்வளோ தராங்க, எழுபத்தஞ்சாயிரரூவான்பாங்கன்னு வைங்களேன். இவங்க ஒரு எண்பதாயிரரூவா கொடுங்க, நான் பார்த்து இது பண்ணிக்கிறேன்ற ஒரு இது இருக்கும். இவங்கக்கிட்ட பேசி கொஞ்சம் வாங்கிக்கலாம், முன்ன பின்ன இது பண்ணிக்கலாம். பேங்க்கில் அந்த மாதிரி கிடையாது. சிஸ்டம்னா சிஸ்டம் தான் சொல்லிடுவாங்க.
இந்தியா வந்து ஒரு ஏழ்மையான நாடு, பெரிய வல்லரசு நாடு ஆள இன்னும் ஏழ்மையான நாடு. அவசர அவசரத்துக்கு ஏழை மக்கள் நகையை தான் அடகு வைக்கிறதுக்கு பேங்க்கோ ஒரு மார்வாடி கடைக்கோ போவாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது அது மக்களுக்கு எளி எளிமையான முறையில் கிடைக்கிற மாதிரி தான் பேங்க் உதவணுமே தவிர அதுக்காண்டி எழுபத்தஞ்சி பர்சன்ட் தான் நாங்கள் தருவோம், அப்புறம் பில்லு இருந்தால் தான் கொடுப்போம் அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறது நியாயம் இல்லை.
நகைங்கிறது நம்ம ஒரு அத்தியாவசியமான பொருள். எங்களுக்கு எமர்ஜென்சிக்கு தேவையான போது பேங்கில் அடகு வச்சு வாங்குறதுக்கோசரம் தான் நாங்கள் வச்சுருக்கிறோம். அது வந்து இப்போ வந்து எண்பது பர்சன்டெல்லாம் கொடுத்துருந்தாங்க. இப்போ எழுபத்தஞ்சி பர்சன்ட் இருக்குது. நம்ம வேல்யூ கம்மியாக இருக்குது.
பாரம்பரியமாக வச்சிருக்கிற நகைக்கு ரசீது கிடையாது. அவங்களுடைய அனுபவமான இதுதான். ஏன்னா அவங்களுக்கு அந்த பகுதியில் வசிக்கிறான்னு ஆதாரு, ஜாதி சான்று, இருப்பிட சான்று இதுதான் ஏற்றுக்கலாமே தவிர ரசி நகைகளுக்கு ஆபரணங்களுக்கு ரசீது கேட்பது ஏமாற்றுவது, மக்களை புறக்கணிப்பது, மக்களுக்கு சரியான தண்டனை கொடுக்கறதா அர்த்தம்.
இப்போ எங்கள் பாட்டியோடைய பாட்டி நகை பரம்பரை சொத்துன்னு நகை இருக்குல்ல, அந்த நகை பாரம்பரியமாக நாங்கள் பாதுகாத்து வச்சுட்ருக்கோம். அதுக்கு நாங்கள் எங்கே பில்லுக்கு வாங்க முடியும்? இப்போ திடீர்னு ஒரு எமர்ஜென்சிக்கு நாங்கள் அடமானம் வைக்கிறதுக்கு பேங்க்கை நம்பி போகிறோன்னா இனி அதை வைக்க முடியாது. ஏன்னா அவங்க அதுக்கு ப்ரூஃப் என்கிட்ட கிடையாது. இதோடைய நான் எப்படி நான் இது கிளைம் பண்ண முடியும்? இது ரொம்ப மோசமான ஒரு சுச்சுவேஷன். யாருமே பேங்க்கு பக்கம் வராதிங்க, இனி இருக்கிற யாரும் நகை வைக்காதீங்க அப்படின்ற ஒரு இது தான் அவங்க போடுறாங்க.
ஏதோ ஒரு கடன் அடைக்கிறதுக்கோ இல்லை ஏதோ ஒரு செலவை வந்து ஈடு செய்கிறதுக்காக தான் நம்ம வந்து இந்த க நகையை வந்து அடகு வைப்பாங்க. அப்போ அடகு வைக்கிற நேரத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு திட்டமிடலை வந்து பண்ணுறது வந்து எப்படி சரியாக இருக்குன்றது வந்து தெரியல. அது வந்து உண்மையாலுமே வந்து என்னென்னா வந்து மக்கள் மீது வந்து மிகப்பெரிய சிரமத்தை வந்து உண்டாக்கும். அவங்க என்னென்னா வந்து எந்த தேவையை ஒட்டி வந்து அவங்க வந்து அதை வாங்குறாங்களோ, நகைக்கு கடனை வாங்குறாங்களோ, அந்த கடனை வந்து அவங்களால முழுமையாக அடைக்க முடியாமல் மறுபடியும் வந்து வட்டிக்கு வாங்கக்கூடிய நிலைமையை வந்து இது வந்து இன்னும் கொண்டு போகும். இப்போ ஆல்ரெடி வந்து கந்து வட்டி அது இதுன்னு சொல்லிட்டு வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும் போது என்னென்னா மக்கள் இன்னுமே வந்து என்னென்னா வந்து அங்கே மக்களிடம் வட்டிக்கு வாங்கி செலவு பண்ணக்கூடிய நிலைமையை நம்ம மாற்றிடுவாங்களோ அப்படின்ற பயம் வந்து அதிகமாக இருக்குது.
இப்போ ஆல்மோஸ்ட் I'm thirty ஃபைவ்னு வச்சுக்கோங்களேன். நான் கல்யாணத்தப்போ வாங்கின பில்லெல்லாம் இப்போ இருக்காது. இப்போ நான் அந்த நகையை கொண்டு போய் என் ஃப்யூச்சர் யூஸுக்கு வைக்கணும், இல்லை என் குழந்தைங்களுக்கு வைக்கணும் அப்படின்னா நீங்கள் பில்லு கேட்டிங்கன்னா நான் எந்த கடைக்கு போவேன்?
நம்மளுடைய ஃபினான்ஷியல் சுச்சுவேஷனுக்கான ஒரு சப்போர்ட்டாக தான் வந்து ஜுவல்ஸ் இருக்குது. எல்லாமே வந்து அதை ஒரு ஆர்னமெண்ட்ஸாவோ இதுவோ பார்க்குறது கிடையாது. கண்டிப்பாக ஏதோ ஒரு நம்மளோட கிரிட்டிக்கல் பொசிஷன், ஒரு உடம்பு சரியில்லை, இல்லை ஒரு எமர்ஜென்சி யாருக்கா ஏதாவது பண்ணணும்னா நம்மக்கிட்ட இமீடியட் ஃபண்டுக்கு இருக்கக்கூடிய ஒரே சோர்ஸ் வந்து ஜுவல் தான்.
நகை வந்து யாரும் வீட்டில் செய்கிறது இல்லைங்க. காசு கொடுத்து தான் வாங்குகிறோம், காசு கொடுத்து தான் பில் போட்டு வாங்குகிறோம். அதில் வந்து எல்லாமே செய்யும் பொழுது அந்த ஜெனுன்னஸ், அந்த கோல்டு ஹோல்டரோட ஜெனுன்னஸை பார்த்தா போதும், போதுமானது. இப்போ திருடிட்டு வந்து விற்கிறவனை ஈஸியாக அவங்க இன்வெஸ்டிகேஷன் பிடிச்சிரும். அவனுக்கிட்ட உள்ள அரை பவுன் ஒரு பவுனை கொடுத்து ஒரு எமர்ஜென்சி ஒரு கட்டாயத்துக்கு வைக்க போகும்பொழுது அவனுக்கிட்ட போய் டாக்குமெண்ட் கேட்டால், எங்கள் தாத்தா வாங்கின நகைக்கு நான் எப்படி பில் தர முடியும்?
ஒரு கிராம் தங்கமாவது மிடில் கிளாஸில் எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. இந்த ஹை சொசைட்டியில் அந்த கோல்டுக்கு வந்து ஒன்லி இன்வெஸ்ட்மெண்ட். பட் இது வந்து ப்ரைட் அவங்களோடது. கோல்டுன்றது இவ்வளோ கோல்டு வச்சுருந்தா நாங்கள் இந்த ஸ்டேட்டஸில் இருக்கோன்ற காட்டுற அளவுக்கு அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனால் எல்லா மிடில் கிளாஸ்க்கும் ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து கோல்டோட மதிப்பு வந்து ஆல்ரெடி அதுதான் தந்துட்டு இருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒன்று.
இன்னொன்று, இந்த டாக்குமெண்ட்டு வேணும்னா ஒவ்வொரு பேங்க்லேயும் அதுக்குரிய தங்கத்தை ஆராய்ச்சி செய்கிறதுக்கு ஒரு ஆள் இருக்கிறாங்க. அப்போ அவங்களோட ரோல் என்ன? நம்ம கோல்டு தான் கொடுக்குறோம். ஆனால் இருந்தாலும் எல்லாத்துக்குமே ஒரு பதினஞ்சு வருஷம் இருபது வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின பில்லை நம்ம வச்சுருப்போமா? ரெக்கார்டு வேணும்னா எப்படி பண்ண முடியும்? அது நீ அதில் ஹாலோ மார்க் இருக்குது, ஒரு அதில் வந்து நம்ம நைன் ஒன் சிக்ஸ்னு இருக்குது, அதுக்கு நம்ம ப்ரொ சர்டிஃபிகேட்லாம் ப்ரொசீட் பண்ண முடியாது. இதெல்லாம் வந்து சரியான ஒரு அவங்களே விற்பாங்க, அவங்களே வைக்கிறாங்க, அவங்களே எடுக்கிறாங்கன்ற மாதிரி தான் இதெல்லாம்.
இப்போ யார் தருவாங்க? ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் இப்போ நீங்கள் சொல்லலாம் பெரிய கடையிலலாம் தருவாங்கன்ட்டு. பட் நீங்கள் சின்ன சின்னதாக இன்வெஸ்ட் பண்ணுறவங்கலாம் வந்து பில் கேட்டே வாங்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த ஜிஎஸ்டிலேருந்து ஒரு ஃபைவ் பர்சன்ட் கம்மியாகுதுன்னா எனக்கு பில் வேண்டாம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ பில் கம்பல்சரி அப்படின்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ஜிஎஸ்டியை கம்மி பண்ணுங்கள். அப்போ மேபி அவங்களும் வந்து நீங்கள் ஒழுங்காக நடந்துக்கிட்டீங்கன்னா இப்போ மக்களும் ஒழுங்காக நடந்துப்பாங்க.
அதில் இவ்வளோ டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் போகிறது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அப்பர் கிளாஸில் எந்த அளவுக்கு இல்லை, மிடில் கிளாஸும் லோவர் கிளாஸில் இருக்கவங்களும் அது ரொம்ப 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 இம்பேக்ட் பண்ணும். செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட்னு சொல்லி சொல்கிறதும் வந்து இது அதை விட ஒன்றும் பரவாயில்ல. ஒவ்வொரு ஜுவல் ஆர்னமெண்ட்ஸ்க்கும் வந்து ஒரு ப்ரூஃப். ஒரு மேரேஜ் பண்ணவங்க ஒரு கல்யாண கொத்து நமக்கு கிஃப்டாக கொடுக்குறோம், யாருமே வந்து ப்ரூஃபோட எடுத்துகிட்டு வந்து யாரும் கொடுக்க போகிறது கிடையாது. எவிடன்ஸ் சப்மிட் பண்ணணும், பியூரிஃபை சப்மிட் பண்ணணும், எல்லாமே வந்து it's not possible at this இந்த டைமில் வந்து இதெல்லாம் வந்து கொஞ்சம் பாசிபிலிட்டி கிடையாது தான்.
இருபத்தி ரெண்டு கேரட்டுக்கு மட்டும் தான் நாங்கள் காசு தரோம், பதினெட்டு கேரட்டுக்கு தர மாட்டோம்னு சொல்கிறாங்க. அப்போ இனிமேல் பதினெட்டு கேரட்டு விற்காதீங்க, ஏன் போட்டு விற்கிறீங்க? அது விற்கிறதுனால தானே மக்கள் வாங்குறாங்க. ஏதோ அதில் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், இதையும் நகையாக வாங்கி போட்டுக்கிட்டு ஏழை எளிய மக்களுடைய நிலையை அது கொஞ்சம் மாறுச்சு. இனி அது மாறாது. இவங்க மொத்தமாக வேறு ஏதோ பிளாக் மார்க்கெட்டில் ஏதோ பண்ண போகிறாங்க போல இருக்குது. அதனால தான் இதோடைய ரூல்ஸ் எல்லாம் இப்போ மாற்றிட்டு இருக்காங்க.
நாங்கள் போய் அது நைன் ஒன் சிக்ஸா இல்லை பதினெட்டு கேரட் இருக்கா, இருபத்தி ரெண்டு கேரட் இருக்கா, இருபத்தி நாலு கேரட் இருக்கா நாங்கள் வந்து செக் பண்ண முடியுமா? செக் பண்ணால் எங்களுக்கு தெரியுமா? எங்களை மாதிரி மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு தெரியுமா? அதை படித்தவங்களுக்கு தான் தெரியும், அது எங்களுக்கு தெரியாது. நாங்கள் வந்து நாங்கள் எடுத்துகிட்டு வரும்போது கேடிஎம் தான் எடுத்து வரோம். அது அங்கே வந்து அது பதினெட்டு பர்சன்ட் இருந்தால் நாங்கள் என்ன செய்ய முடியும்? அப்போ வந்து நாங்கள் வாங்கினது ந நகைக்கு வந்து அங்கீகாரம் கொடுக்குறது யார்? அந்த கடைக்கு அங்கீகாரம் கொடுத்தது கவர்மெண்ட்டு. கவர்மெண்ட்டு தான் பார்த்து அந்த கடையில் வந்து பதினெட்டு இது பதினெட்டு கேரட் விற்கிறாங்களா, இருபத்தி ரெண்டு கேரட் விற்கிறாங்களா, கேடிஎம் விற்கிறாங்களா, நைன் ஒன் சிக்ஸ் விற்கிறாங்களான்னு அவங்க தான் கவர்மெண்ட்டு பார்த்து அந்த கடைக்கு வந்து முறையாக வந்து கடையில் போய் செக் பண்ணி அந்த கடையில் தப்பான முறையில் க கடைக்காரர் சேல்ஸ் பண்ணால் அதை வந்து கடையை வந்து சீல் பண்ணணும். அதெல்லாம் பண்ணாமல் இப்போ போய் எங்களை போய் நகையை வைக்காத, நகையை வச்சா இந்த ரூல்ஸு அந்த ரூல்ஸு, நீ டாக்குமெண்ட் எடுத்து வானா. எங்கள் அம்மா போட்டுட்டு இருந்தாங்க ஒரு பத்து சவரன் செயின், ரெண்டு பிள்ளைக்கும் ஆளுக்கு பாதியாக வெட்டி எடுத்துங்களான்னு ஆளுக்கு பாதி கொடுத்தாங்க. அதுக்கு நான் போய் எந்த டாக்குமெண்ட் எடுத்து வர்றது?
ஆர்பிஐயோட தகவல் என்னென்னா வந்து இவ்வளோ நகை என்னென்னா ஒரு ஆண்டுக்கு பிறகு வந்து மூட்டணும், வட்டி கட்டக்கூடாது. வட்டி நீ கட்டு, ஆனால் வந்து நீ மூட்டுட்டு தான் வந்து நீ வந்து மொத்தமாக மூட்டுட்டு தான் நீ திருப்பி வைக்கிற மாதிரி இருக்கும், வேறு அக்கௌண்ட்டில் வைக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்ற. எங்கள் இப்போ என்னோடய கல்யாணத்துக்குலாம் வந்து எங்கள் அம்மா வந்து கடன் வாங்கியிருந்தாங்க. ஒரு ஆறு லட்ச ரூபா கிட்ட வந்து நகையை வச்சுருந்தோம். அப்போ அந்த கடனை வந்து நாங்கள் என்னென்னா ஒரு வருஷம் ஆகிடுச்சு, நாங்கள் வட்டி கூட முழுமையாக கட்ட முடியல. ஆனால் அந்த நகையை நாங்கள் திருப்பி மூக்கணும்னா அந்த ஆறு லட்ச ரூபாய்க்கு நாங்கள் எங்கே போவோம் அப்படின்ற சிரமம் எங்களுக்குள்ளேயே வந்து இருக்கும்போது என்னென்னா ரொம்ப பெரிய சிரமத்தை தான் சந்திக்கிறோம்.
நம்ம ஃபர்ஸ்ட்டு தாட்டே இப்போ வீடு கட்டுறோமோ ஏதோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை ஒரு படிக்க வைக்கணுன்னா கூட ஃபர்ஸ்ட் திங்கிங்கே வீட்டில் என்ன கோல்டு இருக்குது, அதை வந்து ப்ளச் பண்ணால் எவ்வளோ வரும், அப்படின்னு தான் யோசிப்போம். ஸோ செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான் தருவீங்கன்னா அப்போ நம்ம அவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்குறதுக்கு என்ன யூஸ் இருக்குது? யூஸ் இல்லை அப்படின்னு தான் எல்லாருமே நினைப்பாங்க.
இவங்க வந்து இந்த செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டுன்றாங்க, அதுக்கப்புறம் இவ்வளோ அமௌண்ட்டுக்கு மேலே தரமாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஆப்வியஸாக என்ன ஆகும், வேறு யார் தராங்களோ அவங்கள நோக்கி தானே போகிற மாதிரி இருக்கும். அப்போது கண்டிப்பாக அதில் விழதான் செய்வாங்க. நம்மளுக்கு தேவைன்ற போதும் மோஸ்ட்லி மிடில் கிளாஸ் தான் இந்த பேங்க்கில் ஜுவல்லெல்லாம் இன்வெஸ்ட் பண்ண வைக்கிறதே. அவங்களுக்கு அந்த நீடு அங்கேருந்து கிடைக்கல அப்படின்னா அடுத்த சோர்ஸ்க்கு போய் அவங்க விழ வேண்டியது தான்.
இது எப்படின்னா ஒரு ப்ரைவேட் செக்டர்ஸ்க்கு போயிட்டு கந்து வட்டி இந்த மாதிரி போகிறதுக்கான ஒரு புஷ்அப்ஸ் தான் இதெல்லாம். ரியலி இதெல்லாம் மக்கள் வந்து இப்போ தெரியாது, ஆனால் இன்னமும் வந்து இதனால் பாதிப்படைகிறது வந்து நிறைய மக்கள். ஒரு கிலோ வச்சுருக்கவன் வந்து போயிட்டு ரெண்டு கிலோ ஒரு கிலோ வச்சுருக்கவன்லாம் எதுக்கியா வந்து போய் அடவு வைக்கணும்? சாதாரணமாக இருக்கிறவன் தான் அடவு வைப்பான். ஒரு கிலோ ரெண்டு கிலோ இருக்கிறவன்லாம் அவன் ரோல்ஸ் ராய்ஸ்லேயும் இதுலேயும் போவான்.
எங்கள் அப்பா வந்து சம்பாரித்து வச்சு கொடுத்தாரு, ஒரு மோதிரம் போட்டுக்கன்னு சொல்லி கொடுத்தாரு. எங்கள் அப்பாவும் போயிட்டாருன்னு வச்சுங்களேன், அதுக்கு நான் எங்கே போய் ஆவணத்தை தர்றது? எங்கள் அப்பாவே போயிட்டார், ஆவணம் எங்கே இருக்கும்? இதெல்லாம் ஒரு ரூல்ஸா சார்? இதெல்லாம் ஒரு ரூல்ஸுன்னு போட்டு ஏன் சார் எங்களை வந்து கொலை பண்ணுறீங்க?
எனக்கெல்லாம் கல்யாணத்துக்கு போட்ட பில்லெல்லாம் எங்கே இருக்குன்றதே தெரியாது. அப்படி இருக்கும்போது அதெல்லாம் கேட்டாங்கன்னா நகையே பேங்க்கில் வைக்கவே முடியாது, அவங்கவுங்க வீட்டில் தான் வச்சுருக்கணும். இந்த மிடில் கிளாஸ் எப்படின்னா போட்டு ஜுவல்ஸை வந்து அழகு பார்க்குறதுக்கும் ஒன்று வச்சுருக்காங்க, இன்னொன்று நமக்கு தேவைக்கு அதை யூஸ் பண்ணிக்கிறதுக்காக தான். இவங்க சொல்கிற ரூல்ஸ் எல்லாம் பார்த்தா நம்ம அழகு பார்க்குறதுக்கு மட்டும்தான் வச்சுருப்போம். நம்ம நம்மளுக்கு கஷ்டன்ற போது அதை யூஸ் பண்ணிக்கவே முடியாது.
பிளாக் மணி பிளாக் மணி எல்லா இடத்துலையும் இருக்க தான் தம்பி செய்யுது. ஏன்னா அதெல்லாம் வந்து நம்ம சொல்லிக்கலாம், ஆனால் இருக்கிறது அங்கங்கே இருக்குது. அதெல்லாம் ரொட்டேஷன் நடந்துட்டு தான் இருக்கும். இதுதான் உண்மை.
இது ஃபர்தராக வந்து இந்த ரூல்ஸ் வந்து எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் கீழே இருக்க மிடில் கிளாஸ் அண்ட் லோவர் கிளாஸில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக கஷ்டப்படுத்த தான் செய்யும்.